ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்று தினம் உலக அளவில் வீர விளையாட்டாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நம்ம மதுரை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு 2025 சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதே போல் இந்த ஆண்டு கூட சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்றது தமிழ்நாடு அரசுடைய முடிவு. அதற்கிணங்க 2026ஆம் ஆண்டு வருகின்ற 15ஆம் தேதி ஆவணியாபுரத்திலையும், 16ஆம் தேதி பாலமேடிலையும், 17/1/2026ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் நடக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் நாம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் உடைய அறிவுரைக்கிணங்க மதுரை மாவட்டத்தில் அனைத்து வழிகாட்டு நெறிமுறைகள் பயன்படுத்தி இந்த ஒரு ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்ற ஒரு முடிவு மதுரை மாவட்ட நிர்வாகம் எடுத்துட்டு இருக்கிறது. அதுக்காக இன்று தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு மரியாதைக்குரிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய மாநகராட்சி காவல் ஆணையாளர்கள், மாநகராட்சி ஆணையாளர், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை உடைய உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வந்திருந்தாங்க. அவர்களுக்கு நம்ம நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் சம்பந்தமா அனைத்து அறிவுரைகளை கூட நாம் சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டு கூட போன ஆண்டு போல ஒரு சிறப்பான முறையில ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு மதுரை மாவட்ட நிர்வாகம் அனைத்து நடவடிக்கை வந்துட்டு நாம் எடுத்துட்டு இருக்கோம்.